Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டு இருந்தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம முன்னாள் காதலியை சந்திச்ச சந்தோஷத்தில் நம்ம அரவிந்த் ஒரே ஜாலியாக குதூகலமாக இருக்காருங்க. என்னடா முன்னாள் காதலியா என்ன நினச்சிருக்கீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி வந்து எப்பயும் போல இருந்தாங்க. வெண்பா குட்டிக்கு சாப்பாடுலாம் எடுத்து கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, நம்மளோட ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவளை கூடவே அனுப்பக்கூடாது, பிரித்து விடணுமேனு சொல்ல உடனே ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரம் பிளான் பண்ணி என்ன நடக்குதுன்னா, ஏன் நாங்கள் போய் விட்டுக்கிறோம், உனக்கு ஆஃபீஸ் டைம் ஆச்சு, நீ கிளம்பு அப்படின்னு சொல்ல, இதுக்கு நம்ம விஜய் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம வெண்பா குட்டி பேக்கை டப்போன்னு தூக்கி கீழே போட்டு நான் ஸ்கூலுக்கு போகலடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் இப்போ தான் போகிறேன்னா என்னாச்சுன்னு கேட்க, இவங்க கூட ஸ்கூல் போனால் நான் ஸ்கூலே போகல அப்படின்னு சொல்லி பேக்கை டப்பான்னு தூக்கி போட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நம்மளோட விஜய் சரி வா நானே விட்டுறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாருங்க. ஃப்ரண்ட் சீட்டில் ஒரு பக்கம் விஜய், ஒரு பக்கம் மல்லி உட்கார வச்சு கெத்தா ஸ்டைலாக மாசாக ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. அப்படி போகும்போது தான் நம்ம அரவிந்தா மீட் பண்ணுறாங்க. எப்படி என்ன ஏதுன்னு சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்ன நடந்துச்சுன்னா, ஸ்கூலில் போயிட்டு இறக்கி விட்டதை வெண்பா குட்டி உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் கிளம்பி ஆஃபீஸ் போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன அப்புறம் தாங்க நீ வீட்டுக்கு போமா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் கிளம்புனதுக்கப்புறம் மல்லி நடந்தே வந்துட்டு இருக்காங்க. டாக்ஸி கூட காசு இருக்கா இல்லையான்னு கேட்காம இறக்கி விட்டு போனான் விஜய். அவனை அப்படியே மூக்க உடைக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மல்லி அங்கே வராங்க. வந்த வந்துட்டு இருக்கப்போ ஒரு கார் வேகமாக வந்துட்டு டாக்ஸி சட்டனா பிரேக் அடிக்கிறாங்க. யாரான்னு பார்த்தா நம்ம அரவிந்த். மல்லி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இங்கே என்ன பண்ணுறீங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க, இப்படி தான் வெண்பாவை விட்டுட்டு வீட்டுக்கு போயிருக்கேன், டாக்ஸிலே போயிடலாமேன்னு கேட்க, இல்லைங்க பக்கம் தான் நான் நடந்து போகலான்னு போயிட்டு இருக்கேன்னு சொல்ல, நம்ம மல்லிக்கு என்ன நடக்கிறது புதுசாங்க, வெண்பா குட்டியை பார்க்கறதுக்காகவே நடந்து வந்தவங்க ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு நடந்தால் போக மாட்டாங்க. அதெல்லாம் நடந்து போயிட்டு இருக்கும்போது இப்படி சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்மளோட அரவிந்தனும் சரி இல்லை பிரச்சனை இல்லை வாங்க நான் வீட்டில் விட்டு போயிடுறேன்னு சொல்ல, இல்லை வேண்டாம் நான் அவங்க சொல்ல, இல்லை பரவாயில்ல வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் இறக்கி விடுறாங்க. அங்கே போனால் தாங்க புதிய ட்விஸ்ட்டுக்கு பெரிய பெரிய பிரச்சனைலாம் கிளம்புது. என்னடி இவனை வச்சிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி ஒரு புது பிரச்சனை கிளம்ப போகிறாங்க ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும். இதை கேட்கும் போது எனக்கு செம்ம டென்ஷன் காண்டு வெறுப்பாயிடுச்சுங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பியூருங்க, பியூர் சுத்தமானவங்க அப்படின்ற போது சீரியலில் சொல்கிறேங்க, ரியல் லைஃப்பில் யாரையும் நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. இப்படி ஒரு பக்கம் இருக்க இவங்களை சந்தேகப்படுறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு இது போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இவளே ஒரு பிச்சைக்காரி, நீ யாரா பிச்சைக்காரா, டாக்ஸி ஓட்டுறோன்னா வந்தையா டாக்ஸி ஓட்டினியா காசை வாங்கினியா போனேன் தேவையில்லாம பேசாத அப்படி இப்படின்னு ஒரு சீனை போடுறாங்க. அந்த இடத்துல நம்ம அரவிந்தன் உண்மையிலே கோபக்கார பழைய எக்ஸ்ல ஒரு இருந்திருந்தா ரஞ்சிதா ராஜேஸ்வரி செவ்வுல நாலு பலா பலான்னு வச்சு தவளை கிழிச்சி ஒரு மாஸ் பர்ஃபார்மன்ஸ் என்ட்ரி கொடுத்துருக்கலாங்க. பட் அவர் மல்லி சொன்னதை கேட்டு அமைதியாக போயிடுறாங்க. இதுக்கப்புறம் மல்லி இதை நினச்சி மறுபடியும் அழுறாங்க. நம்ம மல்லிக்கு எந்த படம் போனாலும் சுற்றி சுற்றி சொலட்டி சொலட்டி அடிக்கிறாங்க. ஏன் எதுக்காக எப்படி என்ன இதெல்லாம் பார்க்கும்போதே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அரவிந்தும் ராஜ மல்லியும் சேர்ந்து ராஜேஸ்வரியை அடிச்சு துரத்துக்கு அடுத்தடுத்து என்ன பிளான் பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, விஜய்க்கு இதை எப்படி புரிய வைக்க போகிறாங்க, அந்த மாதிரி நிறைய குழப்பத்தோட கன்ஃபியூஷனோட சந்தேகத்தோட இருக்குங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நீங்களாம் வீடியோ பக்கத்தினால தான் எனக்கு இது அஞ்சு பத்து வருது. அதை வச்சு தான் நான் இந்த சேனலை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு சேனல் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. மொபைல் வேணும், ரீசார்ஜ் பண்ணணும், டைம் வேணும், பா சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் கூட வேண்டாங்க, சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள் போதும். இன்னொரு முக்கியமான விஷயங்க. ரொம்ப நன்றி. டாடா, see you, bye.